இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற தோழர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். தலைவருடைய வாகனத்துக்கு முன் யாரும் நிற்க வேண்டாம். அந்த வாகனம் உள்ளே வருவதற்கு வழிவிடும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் மேடைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மேற்கு மாவட்ட செயலாளர் தோழர் தளபதி சுந்தர், கிழக்கு மாவட்ட செயலாளர் நீலமேகன், மைய மாவட்ட செயலாளர் அருண் கௌதம், ஆவடி நகரிய செயலாளர் ஆவடி ஆதவன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலர் வடக்கு மேனகா கோமகன், காஞ்சி மாநகர் வழக்கறிஞர் மதியாதவன், தெற்கு மாவட்ட செயலர் தீபா ஏழரசு, செங்கல்பட்டு மாவட்ட தோழர் தென்னவன், தெற்கு மாவட்ட காஞ்சி தமிழினி, மைய மாவட்டம் கனல்விழி பொன்னிவளவன், தாம்பரம் மாநகர் சாமுவேல் எபினேசர், தாம்பரம் வடக்கு திருநீர்மலை தமிழரசன் ஆகியோர் வருகை தந்த ஆற்றக்கூடியவர்கள். எனவே நின்று கொண்டே களப்பணி ஆற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, எழுச்சி தமிழர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேடைக்கு பின்புறமாக இருக்கிற தோழர்கள் முதல் ஆர்ப்பாட்டத்தில் வருகை தலைவர் அவர்கள் முழக்க வைத்திருக்கிறார்கள். அரசினுடைய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அமைப்பு போராளிகளுக்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். போரா நமக்கும் போரா போரா நமக்கும் போரா நம்மை உருவாக்கம் நடத்துகின்ற தமிழக உலகம் கொண்டு மூலம் ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆளுநர் மங்களம் கவனிப்போர் கண்டிக்கின்றோம், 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 விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, ஆணவ கொலைகளை தடுப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசு,
பாசிச பாஜக அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இந்தியா முழுவதும் பரவுகின்ற ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் ஆணவ கொலைகளை
அறம் நேரம் ஆவண கொலைகளை
தடுத்து நிறுத்தும் சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
விடாதே.
நவீன படுகொலை வழக்கினை, நவீன படுகொலை வழக்கினை, நவீன படுகொலை வழக்கினை
நவீன படுகொலை வழக்கினை
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
ஒப்படை செய், ஒப்படை நண்பர் கண்காணிக்கும் போது சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உடனடியாக மாற்றம் செய்.
உடனடியாக மாற்றம் செய்.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. இரண்டில் இரண்டு இழப்பீடு வழங்கு. அவன் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கு. உலகம் உலகம் இழப்பீடு வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. அவன் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு. நான்கு நாட்கள் அரசு வழங்கி வாய்ப்பு வழங்குகிறார், வழங்குகிறார். அவன் குடும்பத்துக்கு ஒரு அளித்து அரசு ஆளுநருக்கு வழங்குகிறது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் உடனே இயற்று. சிறப்பு சட்டம் உடனே இயற்று. மூன்று திருமணம் மூன்றாக சட்டம் இயற்றியது போல, சட்டம் இயற்றியது போல ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
படுகொலை தடுப்பதற்கு
எட்டு முறைப்பு சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
எட்டு முறைப்பு சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசு, திமுக அரசு
அரசு
எட்டு முறைப்பு சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
கொலைகள் அனைத்து சாதிகளும்
அனைத்து நான்களும்
கொண்டு கிடந்துட்டோம், கொண்டு கிடந்துட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஆணவ படுகொலையான அன்பு தம்பி கவினுக்கு, ஆறுமுக மங்கலம் கவினுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். நான் வைக்கிறேன்.